அதுக்குன்னா இனிமேல் வளர்ந்து வர வளர்ந்து வர கண்டிப்பாக மும்மொழி கொள்கை கண்டிப்பாக தேவைண்ணா.
என்ன காரணம்னா இப்போ நான் வந்து ஹிந்தி
ஆனால் இப்போ நான் வந்து ஃபாரின் வந்து ரெண்டு டைம் போயிட்டு வந்திருக்கேண்ணா. ரெண்டு டைம் நான் ஃபாரின் போயிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ரெ- ரெண்டு டைம் போயிட்டு வந்ததுக்கு நான் வந்து படித்தது வந்து டென்த்து தான் படிச்சிருக்கேன். நான் அதிகமாக படிக்கல, டென்த்து தான் படிச்சிருக்கேன். இப்போ எனக்கே வந்துட்டு சுத்தமாக இந்த தமிழ்நாட்டை விட்டு இங்கே இங்கேருந்து இங்கேருந்து திருப்பதி போக முடியாதுண்ணா.
ம்.
திருப்பதி போனாலே அவன் வந்துட்டு ஒன்று ஹிந்தி இல்லைன்னா தெலுங்கு, இதை தான் அவங்க கேட்குறாங்க. இல்லைன்னா நம்ம தமிழ் ஆ தமிழ் பேசினாலும் என்ன புரியுதுன்னே சொல்கிறதில்ல, ரொம்ப அவமானமாக இருக்குது.
மேக்ஸிமம் தெலுங்கு தான். இப்போ
இல்லை இல்லை ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து இந்த ஹிந்திங்கிறது ஒரு விஷயம் இருக்குன்னா, ஹிந்தி தெரிஞ்சால் இப்போ நான் ஃபாரினில் இருந்ததுனால கண்டிப்பாக இங்கே வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஹிந்தி ஹிந்திக்காரன் தான் இருக்கான்.
ம்.
எல்லா கண்ட்ரிலையுமே, துபாய், சி- சிங்கப்பூர், மலேசியா, ஆஹ், எல்லா நாட்டுமே எடுத்துங்க, சவுதி அரேபியா எல்லாமே எடுத்துங்க. ஹிந்தி தெரிஞ்சால் தமிழ்நாடை விட்டு நீங்கள் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் நம்மளுக்கு வேலை கிடைக்கும்.
என்னென்ன காரணம் அப்படி சொல்றதுக்கு?
ஆனால் அவன் அஹ், ஹிந்தி தானா இன்னைக்கு ம- இந்த மாதிரி அந்த ரோட்டுக்கு ஒரு ரோட்டில் சென்னையில் அந்த மெட்ரோ போகிறாங்கல்ல, மெட்ரோ வரல நீங்கள் ஒருத்தன்ட்ட பேசி பாருங்க, ஹிந்தி தான் பேசுவான்.
ம்.
இங்கே மெட்ரோ மெட்ரோன்னு இல்லை, இப்போ எங்கள் ஊருக்கு சின்ன கிராமம் தான், எங்கள் ஊர் சின்ன கிராமம் தான், புதுக்கோட்டை மாவட்டம் தான் எங்கள் ஊர். அதுலேருந்து எங்கள் ஊர் சின்ன கிராமம் தான். ஆனால் சின்ன கிராமத்தில் நம்ம பஸ் ஏறி அடுத்த ஸ்டாப்பில் இறங்க முடியல, அங்கே ரெண்டு ஹிந்திக்காரன் உட்காந்துருக்கான் பஸ் ஸ்டாப்பில்.
ஆ.
ஏன்னா அவன் அவன் தமிழ் கற்றுக்கிறான், நம்மளால் ஹிந்தி கற்றுக்க முடியல. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் நான் இந்த ஸ்கூல் மூலியமாக எதனாச்சும் ஒரு அஹ், இது வச்சாங்கன்னா, கோச்சிங் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மூணு எதனா ஒரு விஷயம் கற்றுக்கணுண்ணா.
அப்புறம் என்ன?